ராதிகா வீடு காலி பண்ணிக்கிட்டு போற விஷயத்த இந்த கோபிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு இங்க கோபியோட மனசை மாத்தி ஒரு வழியா இங்க திருநெல்வேலி குலதெய்வ கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்த இடத்துல ஈஸ்வரி சும்மா இல்லாம கோபிய இன்னமுமே தன்னோட பக்கத்திலேயே அணைச்சு வச்சுக்கணும், அந்த பக்கமே நம்ம விடவே கூடாது, இதுக்கப்புறம் அங்க ராதிகா வீட்டை காலி பண்ணிக்கிட்டு போன பிறகுதான் நம்ம அங்க போகவே வேணும் அப்படின்னு இங்க முடிவோட ஈஸ்வரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரி கோபி கிட்ட கோவில்ல வச்சு கோபி கிட்ட ரொம்பவுமே சென்டிமெண்டா இங்க ஈஸ்வரி பேசுறாங்க. கோபி, நானும் கடவுள் போட்ட பிச்சையில தான்ப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ எங்களை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் பாக்கியா தான் எங்களை காப்பாத்தின்னு இருக்கா. அது மட்டும் இல்லை, உங்க அப்பாவும் என் கூட இல்லை. இனிமே நீயாவது என் கூட இருந்து என்னோட கடைசி காலம் வரைக்கும் நீ என் கூடவே இருக்கணும்பா அப்படின்னு இங்க கோபி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. உடனே கோபியோ, அம்மா உங்களுக்கு ஏதும் ஆகாது, கோவில வச்சு எதுக்கு இந்த இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்க கூட கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு இங்க கோபியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, இங்க பாரு கோபி, நீ சொல்றத நான் நம்பவே மாட்டேன், எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு, எங்களை விட்டுட்டு நீ எப்பவும் போகவே மாட்டேன்னு என் கையில சத்தியம் பண்ணு, இந்த கோவில வச்சு சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் நம்புவேன் அப்படின்னு இங்க ஈஸ்வரி கோபி கிட்ட பேச, உடனே கோபியோ, அம்மா என்னம்மா, கண்டிப்பா நான் உங்களுக்கு சத்தியம் பண்றேன் அப்படின்னு இங்க கோவில்ல வச்சு கோபியும் சத்தியம் பண்றாரு. கண்டிப்பா உங்களை நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டுட்டு போக மாட்டேம்மா, இனியா செழியன் உங்க கூட கண்டிப்பா இருப்பேம்மா, சந்தோஷமா இருப்பேன், என்னை நீங்க நம்புங்கம்மா அப்படின்னு இங்க கோபி சொல்ல, உடனே ஈஸ்வரியோ, நம்புறேன்ப்பா, இப்போ உன்னை நம்புறேன், இந்த என்னோட கடைசி உயிர் உன்னோட மடியில தான் போகணும், இதை நீ நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி இங்க ஈஸ்வரியும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜெனி அங்க இனியா போட்ட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு இங்க எடுத்துட்டு வந்து பாக்கியா கிட்ட காட்ட, பாக்கியா அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவுமே கோவமா இங்க செல்விக்கிட்டையும் ஜெனியா கிட்டையும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியாடி, இந்த ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லை போல, இங்க அவரோட ஒய்ஃப் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டையே காலி பண்ணிக்கிட்டு போகலான்ற நிலைமையில இருக்காரு. ஆனா இந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தின ஒரு கவலையே இல்லாம அங்க அவங்க அம்மா கூட போய் ரொம்ப ஜால்ரா போட்டுக்கின்னு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காரு. பாவம் அந்த ராதிகா எத்தனை தடவை இங்க வந்து வந்து போறாங்க, ஏதோ செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி அவங்க மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து அவமானப்பட்டு போறாங்க. இந்த ஈஸ்வரியாத்தையும் சும்மா இல்லாம வரும்போதெல்லாம் அசிங்கப்படுத்தி அனுப்பி விடுறாங்க. ஆனா அவரு இந்த ராதிகாவை அசிங்கப்படுத்துறத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்ப பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. இவங்களுக்கு இடையில மாட்டிக்கிட்ட மயூரி தான் ரொம்ப பாவம் செல்வி. ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் இது இது நாள் வரைக்கும் மயூரிய பார்க்க இங்க யாருமே விடல. அவளும் வந்து வந்து வாசல் வரைக்குமே வந்துட்டு போயிடுறா. பாவம் அந்த குழந்தை, அவளும் என்ன பண்ணுவா?
ஆனா பாரு, அவங்க குடும்பத்தோட போய் எவ்வளவு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காரு அவரு. அவரு இங்க வரட்டும், ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்க பாக்கியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க ராதிகா வீட்டுல கமலா வந்து ராதிகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி நான் சொன்னதை கொஞ்சம் கூட நீ யோசிக்காம இப்படி எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கியே, மாப்பிள்ளை இப்போ ஊருக்கு போயிருக்காரு, அவர் வந்து நம்மளை எங்கன்னு தேடுவாரு, அவர் வரட்டும் ராதிகா, நம்ம ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்னு இங்க கமலா ராதிகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ராதிகா, யாரு அவரா? அவரா நம்மளை வந்து தேட போறாரு, இங்க பாரு இனியா அவளோட போன்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறத அப்படின்னு அந்த ஸ்டேட்டஸை காமிக்கும் போது அந்த ஸ்டேட்டஸ்ல அங்க ஈஸ்வரி கோபிக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறதும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்ததையும் இங்க கமலா பார்த்துட்டு, ஏண்டி மாப்பிள்ளையா இது நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காருடி, இது நாள் வரைக்கும் இந்த மூஞ்சில ஒரு சிரிப்பு கூட நான் பார்த்ததே கிடையாதே. மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ஆள் இந்த அம்மா தலை முழுகுச்சு, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவரு இவர் அப்பாவுக்கு கொல்லிய போடக்கூடாதுன்னு சொல்லிச்சு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இவர் என்ன சொன்னாரு, என் வாழ்க்கையில நான் அதிகமா வெறுக்கிறதே என் அம்மாவை தான்னு சொன்னாரு. இப்போ என்னாச்சு, அவங்க சண்டையெல்லாம் சரியாயிடுச்சாமா? நானும் உலகத்துல எத்தனையோ அம்மா புள்ளைய பார்த்திருக்கமா, ஆனா இந்த மாதிரி ஒரு அம்மா புள்ளைய பார்த்ததே கிடையாது. அஞ்சு வயசுல அம்மாவோட முந்தானையை பிடிச்சின்னு நடக்கலாம், இந்த ஆளுக்கு ஐம்பது வயசு ஆகுது, இப்பயும் அம்மா சொல்ற பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் கூடலாம் ஒரு பொண்ணால எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஆனா இந்த பாக்கியா எப்படிதான் இத்தனை வருஷம் அவர் கூட குடும்பம் நடத்தினாலோ தெரியல. புடிச்சு கல்யாணம் பண்ண உன்னையே இவ்வளோ கொடுமைப்படுத்துறாருன்னா பிடிக்காம கல்யாணம் பண்ண அந்த பாக்கியாவை எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பாரு. இப்போதான் எனக்கு எல்லாமே தெரிய வருது. அவளுக்கெல்லாம் கோவில் கட்டி தான் கும்பிடணும் அப்படின்னு இங்க கமலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க ராதிகா சொல்றாங்க, பாத்தியா நான் எத்தனை தடவை சொன்னேன், அந்த ஆளுக்கெல்லாம் நம்மளை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கணும்னு எண்ணமே கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த குடும்பத்தை மட்டும்தான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கெல்லாம் நம்பிக்கிட்டு நான் என்ன இங்க உக்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. என்னோட வாழ்க்கைய இனிமேலும் நான் கெடுத்துக்க தயாரா இல்லை. என் மயூரிக்காக நான் வாழ்ந்து காட்டணும், என் மயூரிய பெரிய ஆளாக்கி காட்டணும். நீ கிளம்பு, ஃபர்ஸ்ட் போய் துணியெல்லாம் எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி இங்க கமலாவை ராதிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா, அம்மா உன் பிள்ளைக்கு நடுவுல நீ மட்டும்தான் இருந்த, இப்ப நீயும் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்டமே ரொம்ப அதிகமாயிடும். நீ பேசாம இங்கேயே இருக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு இங்க கமலா சொல்ல, இங்க பாரு அப்படிலாம் என்னால இங்க அவமானப்பட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது, நீ கிளம்பு, நீ வர்றதுன்னா வா, இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க இங்க ராதிகா. இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரி, கோபி, இனியா, செழியன் எல்லாருமே கோவில் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போதே இங்க இனியா, செழியன், கோபி எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே வீட்டு உள்ள வராங்க.
இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாக்கியாவுக்கோ பயங்கர கோபம்தான் வருது. உடனே அங்க இருந்த செல்வி சொல்றாங்க, அக்கா பாத்தியாக்கா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாரு. அந்த ஆளை நம்பி அந்த ராதிகா கல்யாணம் பண்ணிச்சு, கடைசியில அந்த ராதிகா போனதுதான் இப்போ இவங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குது போல. அந்த ராதிகா போனதாவது இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையேக்கா அப்படின்னு இங்க செல்வி சொல்ல, செல்வி சிரிக்கட்டும், இன்னும் எவ்வளவு நேரம் சிரிக்க போறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம்தான், இப்போ நடக்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோபத்தோட நேரா கோபி முன்னாடி வந்து நிக்கிறாங்க நம்ம பாக்கியா. கோபி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு இங்க பாக்கியா ரொம்ப கோபத்தோட கேட்க, உடனே கோபி இருந்துகிட்டு சொல்லு சொல்லு பாக்கியா என்ன அப்படின்னு இங்க கோபி ரொம்ப தயக்கமாவே கேட்க, உடனே இங்க பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாருங்க, உங்களை நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், இந்த இடத்த விட்டு என் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு. ஆனாலும் அதை மீறி நீ இங்கேயே இருக்கீங்க. உங்களை நம்பி ஒரு குடும்பமே இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இன்னும் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாம இங்கேயே உக்காந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு இங்க பாக்கியா நாக்கு புடுங்குற மாதிரி இங்க கோபியை பார்த்து கேக்குறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, பாக்கியா உனக்கு எத்தனை தடவை சொல்றது, என் புள்ள என் கூட தான் இருப்பான்னு. அப்படி இருக்கும்போது சும்மா சும்மா அவனை வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அவன் அங்க போனானா உசுரோட மறுபடியும் வரமாட்டான், ஒரே அடியா போய் சேர்ந்துருவான். அதுதான் உனக்கு வேணுமா? என் புள்ள என் கூட உயிரோட இருக்கணும் அப்படின்னு இங்க ஈஸ்வரி சொல்ல, உடனே இங்க இனியா இருந்துகிட்டு, அம்மா டேடி எதுக்கு அந்த வீட்டுக்கு போனோம், இனிமே அவர் அங்க போக மாட்டாரு, பாட்டிக்கு கோவில்ல வச்சு சத்தியம் பண்ணிருக்காரு, சத்தியத்தை அவர் காப்பாத்துவாரு, இனிமே நம்ம டேடி நம்ம கூட தான் இருக்க போறாரு அப்படின்னு இங்க இனியா சொன்னதுமே இங்க பாக்கியாவுக்கு இன்னும் ரெண்டு கோவம் வந்துடுச்சு. என்னது இப்ப போவாரு அப்ப போவாரு நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா கோவில்ல வச்சு சத்தியம் வாங்குனீங்களா? இந்த சத்தியம் கித்தியெல்லாம் தேவையில்லை, ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு போங்க, அப்படி இல்லைன்னா நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு இங்க பாக்கியா சொல்ல, என்ன என்ன பாக்கியா வாய் ரொம்ப நீண்டுக்குனே போகுது, என்ன முடிவெடுக்க போற, என்ன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி என் பொள்ளைய பிடிச்சி ஜெயில போட போறியா? பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, அந்த மாதிரி மட்டும் ஏதாவது நடந்ததுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இந்த ஈஸ்வரிய நீ உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்னு இங்க ஈஸ்வரி சொல்ல, உடனே இங்க பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாருங்க அத்தை, உங்களோட உயிரெல்லாம் போக வேண்டியது தேவையில்லை, நான் போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ண போறது இல்லை, நான் இந்த வீட்டுல இருந்தா தானே இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு நான் என் புள்ள எழில வர சொல்லியிருக்கேன், எழில் வந்தான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல, நான் ஒன்னும் அனாதை கிடையாதே, என் புள்ள இருக்கான், என் புள்ள சாதிச்சு காட்டுவான்னு வெளியே போயிருக்கான், அவனுக்கு வீடு வாசல்னு இருக்கு, நான் அங்க போய் இருந்துக்கிறேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா இந்த வீட்லயே இருங்க அப்படின்னு இங்க பாக்கியா பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் இங்க கோபி இருந்துகிட்டு, பாக்கியா அவசரப்படாத பாக்கியா. என்ன கோபி, என்ன பேசக்கூடாது? என் வாழ்க்கையை தான் அழிச்சிங்க, அதே மாதிரி அந்த ராதிகாவோட வாழ்க்கையும் அழிக்க பாக்குறீங்க. இன்னும் எத்தனை பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க போறீங்க அப்படின்னு இங்க கோபி கிட்ட பாக்கியா கத்திக்கிட்டு இருக்க அந்த நேரம் எழிலும் உள்ள வராரு. அம்மா என்னம்மா இங்க எப்ப பாரு இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேண்டாமா, நம்ம இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். என்னதான் இந்த வீட்டை விட்டு இந்த பாட்டி போ சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறமும் நீயும் இருக்க வேண்டாமா? உன் பேச்சு கேட்காதவங்களுக்கு நீ எதுக்குமா பேசிக்கிட்டு இருக்க? அது அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட சந்தோஷம். இவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டாங்க, இருந்துகிட்டு போட்டோம். நீ ஒன்னும் அனாதை கிடையாதுமா, உனக்காக நான் இருக்கேன், நீ என் கூட வந்துடு, நம்ம போலாம். அமிர்தா நிலா பாப்பாலாம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கம்மா, வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன் அம்மா வரப்போறாங்கன்னு, அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க, நீ வாமா நம்ம போலாம் அப்படின்னு இங்க எழிலும் பாக்கியாவை பார்த்து கூப்பிட, பாத்தீங்களா என் புள்ள எழில் கூப்பிடுறான். நானும் எத்தனையோ தடவை உங்ககிட்ட போராடி பார்த்துட்டேன், அந்த ராதிகாவோட வாழ்க்கைய காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணிட்டேன். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டீங்க போல. இது என் வீடு, நான் காசு கொடுத்து வாங்கின வீடு, கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் என்னதான் அசிங்கமா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பாக்கியாவை விட்டுட்டு ராதிகா வீட்டுக்கு போனாரு, இப்போ ராதிகாவை விட்டுட்டு மறுபடியும் பாக்கியா கூடவே சேர்ந்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு. இங்க நடக்கிறது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இங்க நடக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன அசிங்கமா பேசுறதுக்கு இங்க யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, நான் அதுக்கு அலோ பண்ணவும் மாட்டேன். இங்க பாருங்க கோபி, நீங்க இங்க தான் இருக்க போறீங்கன்னு உங்க அம்மாவுக்கு சத்தியம் வேற கொடுத்துட்டு வந்துறீங்க. ஏற்கனவே நீங்க வெளியே போக மாட்டீங்க, இதுல அவங்களுக்கு சத்தியம் வேற பண்ணிட்டீங்களா, நீங்க போகவே மாட்டீங்கன்னு உறுதியாவே ஆயிப்போச்சு. இனிமே நான் இங்க உக்காந்துகிட்டு இருந்தேனா எனக்கு தான் இங்க மரியாதை இல்லாம போயிடும். அது மட்டும் இல்ல, அந்த ராதிகாவும் கமலாவும் என்னாலதான் நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு என்ன தப்பா பேசுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு இங்க பாக்கியா வீட்டை விட்டு வெளியே போறத பத்தி பேச உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, என்ன பாக்கியா என்ன பேசுற, உன் பொண்ணு வாழ்க்கைய நினைச்சு பாத்தியா? இன்னும் ரெண்டு வருஷத்துல இனியாவுக்கு கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் யோசிக்காமையே நீ எழில் கூட போறேன்னு பேசிக்கிட்டு இருக்க, பார்த்து பேசு பாக்கியா அப்படின்னு இங்க ஈஸ்வரி சொல்ல உடனே இங்க பாக்கியா இருந்துகிட்டு, ஓ அப்ப நான் வீட்டை விட்டு வெளியே போறது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல, உங்களுக்கு உங்க புள்ள இருக்கணும், இனியாவோட கல்யாண வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், அதுதானே நீங்க ஆசைப்படுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இங்க பாருங்க, இனியாவுக்கு அவங்க அப்பா இருக்காரு, அவங்க அப்பாவே நல்ல இடமா பார்த்து அவளோட வாழ்க்கையை அமைச்சு வைப்பாரு. அதை பத்தி எனக்கு இனிமே கவலையும் கிடையாது, யாரை பத்தியும் எனக்கு கவலையே கிடையாது. நான் கிளம்புறேன், சுயமரியாதையோட நான் வாழ்ந்து காட்டணும், நாலு பேர் முன்னாடி அசிங்கப்பட்டுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு இங்க பாக்கிய சொல்ல உடனே எழில் இருந்துகிட்டு, அம்மா நீ கரெக்டா தாம்மா பேசியிருக்க, பாட்டி எங்க அம்மா பேசுனதுல தப்பே கிடையாது, நீங்க எல்லாரும் உங்க புள்ள கூட தானே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சந்தோஷமா இருங்க. எங்க அம்மாவுக்காக நான் இருக்கேன். நீங்க வாங்கம்மா, நம்ம போகலாம். உங்களுக்காக நான் இருக்கேன். அது மட்டும் இல்ல, என்னோட சினிமா வாய்ப்புல நான் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா நான் மேலே வந்துடுவேன். அதுக்கப்புறம் என்னை யாரெல்லாம் என்னெல்லாம் பேசுனாங்களோ அவங்க மூஞ்சிலெல்லாம் கறியை பூசுற மாதிரி வாழ்ந்து காட்டுவோம். நீ வாமா, நம்ம போலாம் அப்படின்னு இங்க எழிலும் பாக்கியாவோட கையை பிடிச்சி வெளியே கூட்டிட்டு போறாரு. இந்த மாதிரி பாக்கியா இங்க அசிங்கப்படாம எழிலோட கையை பிடிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறது சரியான முடிவு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.